கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கூலான ஷேடட் பிளேஸ், நிழல் இருக்க மாதிரியான இடம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு காம்பவுண்ட் வால்குள்ள நாய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல அது இப்போ உள்ள சில பேர் வந்து டாக் ஹவுஸ் மாதிரி கூட வச்சுருக்கலாம். அதில் நேராக உள்ள வெயில் படுதான்னு பாருங்கள். அதில் உள்ள நேராக வெயில் படக்கூடாது, சூடு இருக்கக்கூடாது ரொம்ப. அந்த நேரத்தில் மட்டும் அதை அந்த வெயில் காலத்தில் மட்டும் கூட வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரி வைக்கலாம். ஒரு ஃபேன் இல்லை உங்களுக்கு முடிஞ்சதுன்னா, எஸ்பெஷலி ரொம்ப சூடு தாங்காத dogs, husky, any long hair டாக்ஸுக்கு வந்து ஏசி இருந்துச்சுன்னா ஏசி ஓகே, ஏசி மஸ்டெல்லாம் கிடையாது. டாக்ஸுக்கு வந்து வைல்டில் சர்வே ஆகிற கெப்பாசிட்டி மனுஷனை விட அதிகமாக உண்டு. ஆனால் ஓநாய், நரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நாயோடைய ஃபேமிலிக்குள்ளது. கரெக்டாக அதுவே வந்து ஒரு டென்னில் போய் படுத்துரும். கொஞ்சம் கூலான இருக்கிற இடத்துல போய் படுத்துரும், நிழல் இருக்கிற இடத்துல போய் படுத்துரும். சில டாக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தோண்டும், வெளியில் மண்ணை தோண்டும்.